தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். இந்த பதிவுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு முற்பிறவி பத்தின ஒரு நம்பிக்கை ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா கொஞ்சமாவது இருக்கும். அப்படி இருந்தங்காட்டிக்கு தான் நீங்க இந்த பதிவுக்குள்ள வந்திருக்கிறீங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆச்சரியப்பட வைக்கிறதாகவும், ஓ இது இப்படித்தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை சகிச்சுட்டு இந்த பதிவு முழுவதும் கேளுங்க. இப்போ நம்மள நிறைய பேருக்கு இந்த ஆசை, நான் முற்பிறவியில என்னவா இருந்தேன், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் நான் ஏதாவது ஒரு தப்பு தப்பு பண்ணுனதுனால தான் எனக்கு இந்த பிறவி கிடைச்சிருக்குது, ஆஹ் அது எந்த தப்பு, இந்த பிறவியில் அந்த தப்பை நான் சரி பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற ஆர்வம் கண்டிப்பா எல்லாத்துக்குமே இருக்கும். இப்ப ரீசன்ட் டேஸ்ல உங்களோட பாஸ்ட் கர்மாவை பார்க்க முடியும், உங்க முற்பிறவிகளை பார்க்க முடியும், நீங்க அதுல என்ன தப்பு பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு நிறைய கோர்சஸ் வருது, நிறைய இடங்கள் அதுக்கான அப்ரோச்சஸ் இருக்கு. ஸோ இது நம்ம பண்ணலாமா, நம்ம முற்பிறவி பத்தி தெரிஞ்சுக்கலாமா, தெரிஞ்சுட்டா என்ன ஆகும், தெரிஞ்சுக்காம இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுமையா பேச போறோம். இந்த பதிவு உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம நடிகர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்ல சொன்ன ஒரு அருமையான ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டு இந்த நான் பதிவை ஆரம்பிக்கிறேன். சாகர நாள் தெரிஞ்சா வாழ்ற நாள் நரகம் ஆயிரும்னு அவர் சொல்லுவார். அது நூத்துக்கு நூறு உண்மை. எப்படி நம்ம சாகக்கூடிய நாள் அடுத்த வாரம் தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இப்ப எப்படி ஒரு பதட்டத்தோட இருப்போமோ அதே மாதிரிதான் முற்பிறவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னாலும் அதே பதட்டத்தோட தான் இருப்போம். இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டுல நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்ப நமக்கு போன பிறவியில நான் என்னவா இருந்தேன், எந்த ஊர்ல பிறந்திருந்தேன், நான் என்ன மாதிரி ஒரு கேரக்டர்ல இருந்தேன், நான் ஆணா இருந்தேனா பெண்ணா இருந்தேனா, இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க, இப்ப நாம வந்து ஒரு திருமணமானவங்களா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்ப கணவன் மனைவியா இருக்கிறோம். இப்ப கணவனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு தன்னோட முற்பிறவி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு. இப்ப மனைவியும் கூட இருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருப்போம்னா, நான் முற்பிறவியில இவங்களை கல்யாணம் பண்ணாம விட்டு இருந்திருப்பேன், அதனால இப்ப நான் வந்து கல்யாணம் பண்ணி இவங்க கூட வாழ்ந்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்மளே ஒரு இமேஜினேஷனை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்போம். முற்பிறவியில நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் இந்த விஷயத்த சொல்றேன். அப்ப இப்ப நமக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாயிருச்சு, இந்த முற்பிறவிகளை பத்தி பார்க்கணும், பாஸ்ட் கர்மா பத்தி பார்க்கணும் அப்படின்னு. நம்ம ஒருவேளை ஒரு நல்லா பாஸ்ட் கர்மா பத்தி பார்க்கறவங்க, முற்பிறவி பத்தி பார்க்கறவங்க இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க, ஒரு அவங்க பெரிய ஞானியா இருக்கிறாங்க, கணிச்சு கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கிற பெண் முற்பிறவியில எனக்கு தங்கையாவோ அக்காவாவோ என் அம்மாவாகவோ வேற உறவு முறையா இருந்துச்சு அப்படின்னா அதை அவங்க சொல்லிட்டாங்க. ஆஹ் இந்த பெண்ணா, இந்த பெண்ணு உங்களுக்கு முற்பிறவியில அக்காவா இருந்திருக்காங்க, இந்த பிறவியில உங்களுக்கு மனைவியா வந்திருக்காங்க. இப்ப நம்ம போய் யார்ட்டையும் கேள்வி கேட்க முடியாது, ஏன் இவங்க எனக்கு அக்காவா இருந்தாங்க, இப்ப இந்த பிறவியில ஏன் எனக்கு இவங்க வந்து மனைவியா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்க முடியாது. இப்ப உங்க உங்க குழந்தை இருக்கு, உங்க குழந்தை வந்து போன ஜென்மத்துல உங்களுக்கு எதிரியா இருந்துச்சு, உங்களை கொன்னதே அதுதான், அதனாலதான் இந்த பிறவி எடுத்து பழி வாங்குறதுக்காக உங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்கு, இப்படி எல்லாம் ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்லி முடிச்சுட்டாங்க. உங்க பாஸ்ட் கர்மா பத்தி சொல்லி முடிச்சுட்டாங்க. பிரியமானவர்களே, இப்போ உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த பாஸ்ட் கர்மா பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், உங்க முற்பிறவி ரீடிங்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க மனைவி நீங்க பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும், உங்க குழந்தைய நீங்க பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும், நீங்க அவங்களுக்கு பண்ணி பண்ணுன ஒரு சில விஷயங்களை நீங்க நினைக்கும் போது உங்க மனசு எப்படி இருக்கும்? அதைத்தான் நான் இந்த பதிவு ஆரம்பிக்கும் போதே சொன்ன ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்ன மாதிரி, சாகர நாள் தெரிஞ்சா வாழ்ற நாள் நரகமாயிரும். இந்த பிறவியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே முற்பிறவியில நம்ம கூட வாழ்ந்தவங்களா இருக்கட்டும், வாழ்ந்தவங்க இல்லாம இருந்தவங்களா இருக்கட்டும், அதை பத்தி இந்த பிறவியில நமக்கு என்ன கவலை? இப்ப இந்த பிறவியில வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்ப இதை நம்ம நெறிப்படுத்தணும் அப்படின்னா முற்பிறவியை பார்த்து, ப்ரீவியஸ் பர்த் கர்மாவை பார்த்து தான் இந்த பிறவியை நம்ம சரிப்படுத்திக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் இல்லை. யோக கலாச்சாரத்துல பெரிய யோகி ஞானிகள்லாம் இந்த விஷயத்த அறிவுறுத்தி வற்புறுத்தி கூறுறாங்க. என்ன அப்படின்னா, உன்னோட பூர்வ ஜென்ம கர்மாவை நீ தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும், உன்னோட பூர்வ ஜென்ம பிறப்பு இறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறதும் இந்த பிறப்புல நீ ஞானம் அடைகிறதுக்கு தன்னிலை உணர்றதுக்கு சாத்தியமா இருக்கும்னு சொல்றாங்க. யோக கலாச்சாரத்துல யோகி ஞானிகள் ஏன் இதை இவ்வளவு தூரம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிறவியிலேயே நமக்கு எத்தனை பிரச்சனை, இப்ப இருக்கக்கூடிய மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைங்க, வேலை செய்யற நண்பர்கள், துரோகிகள், எதிரிகள், எத்தனையோ விஷயங்கள்ல இப்பவே நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு இந்த பிறவியிலேயே. முற்பிறவியில என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது தேவையில்லாத மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி இப்ப இருக்கக்கூடிய நிகழ்கால வாழ்க்கை முறையை அஃபெக்ட் பண்ணி நம்மளோட ஆன்மீக வாழ்க்கைக்காகட்டும் சரி, இல்ல மெட்டீரியல் லைஃபுக்காகட்டும் சரி, இந்த ரெண்டு வாழ்க்கையும் அது மந்தப்படுத்தி நம்மளோட எல்லா செயல்களையும் குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிலையில இருக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்ப இப்படி கேட்கலாம், அப்ப நான் இதெல்லாம் நம்பணுமா? என்ன ஆதாரம்? ப்ரீவியஸ் பர்த்தில் நம்ம இப்படிதான் இருந்தோம், அப்படிதான் பழகணும், இப்படிதான் செத்தோம், இப்படிதான் வாழ்ந்தோம், இவங்களுக்கு என்ன பண்ணோம், இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம்னு எதுவும் கேட்க முடியாது. எப்படி ப்ரீவியஸ் பர்த்தை நம்ம நம்புறோமோ அதே மாதிரி இதுவும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் நமக்கு கொடுக்கப்படுது. அதுக்காக எல்லாமே இல்லை பொய்ன்னு அப்படி நான் சொல்ல வரல. அந்த நம்பிக்கையிலேயே நல்ல நம்பிக்கைகள் இருந்துச்சுன்னா இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை வந்து இன்னும் அழகா போகும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸான நம்பிக்கையா இருந்துச்சுன்னா வாழ்ற வாழ்க்கை எப்படி போகும்? நெகட்டிவாக தான் போகும். பிரியமானவர்களே, இதை ஓஷோ கூட இன்னும் அதிகமா வலியுறுத்தி இருக்கிறாரு. உன்னோட ப்ரீவியஸ் பர்த் கர்மாவை நீ தெரிஞ்சுக்காத, அதை விட்டுரு அப்படின்னு. இப்ப இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்ப நீங்க ஒரு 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 தோராயமா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்காரங்களா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது வயசுக்காரங்க இருக்கீங்க, ஒரு நாற்பது வயசுக்காரங்க இருக்கீங்க. இந்த மூணு கேட்டகரி மக்களை நான் எடுத்துக்கிறேன். இப்ப உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை நீங்களே திரும்பி பாருங்க, உங்களுக்கு எந்த வயசு வரைக்கும் நினைவு தெரிஞ்சிருக்குது, நடந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட கேட்டா, இந்த இருபத்தஞ்சு வயசுக்காரர் சொல்ற பதிலும் முப்பத்தஞ்சு வயசுக்காரர் சொல்ற பதிலும் நாற்பத்தஞ்சு வயசுக்காரர் சொல்ற பதிலும் ஒரே மாதிரி இருக்கும். என்னன்னா, ஒரு மூணு நாலு வயசு வரைக்கும் அதுக்கப்புறம் நடந்தது வேணா எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க, அதுக்கு முன்னாடி நடந்தாலும் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. நம்ம அம்மாவோட வயிற்றுக்குள்ள பிரவேசிச்சதும், அம்மா வயிற்றுக்குள்ள இருந்ததும், அம்மா வயிற்றுல வெளியே வந்ததும், நமக்கு என்ன பேர் வச்சாங்க, யாரெல்லாம் நம்மளை சுத்தி இருந்தாங்கிறதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரியாது. அதுக்கு மனம் உண்டா இருக்கணும்னு சொல்லி யோக கலாச்சாரம் மெடிக்கல் சயின்ஸும் சொல்லுது. நமக்கு அந்த மனம் இல்லை. அப்ப மனம் தான் இந்த உயிர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுக்கு மேல ஆகுது பாருங்க. அந்த குழப்பம் இருந்தாலே நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுரும். ஸோ அதனால யாருமே திரும்பி பார்க்கக்கூடிய தன்மையில் இல்லை. இப்ப நம்ம எத்தனை பேர் வந்து ஆஹ் நான் பிறந்தப்போ நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்னு நினைச்சு பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த பிறவியிலேயே நம்ம பிறந்ததுல இருந்து மூணு நாலு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தயாரா இல்லாத நம்ம, அந்த மனப்பக்குவத்துல இல்லாத நம்ம போன பிறவியில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம் நம்ம காமிக்கிறோம்? அது கண்டிப்பா நம்மளோட இப்ப நடைமுறை வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிச்சு நம்மளோட மனதையும் உயிர் சக்தியும் தவறான வழியில பிரயோகப்படுத்தி விட்டுரும். அதனால பிரியமானவர்களே, நான் வந்து இது வந்து என்னோட கருத்து தான். இந்த கருத்தை நான் யாருக்கிட்டையும் திணிக்க விரும்பல. இப்ப என்ன யாராவது உங்களோட ப்ரீவியஸ் பர்த் கர்மாவை நான் பார்த்து சொல்றேன், ரீட் பண்ணி நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல அனுப்புறேன், எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்க ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொன்னா நான் போக மாட்டேன். நான் திரும்பவும் சொல்றேன், இது என்னோட தனிப்பட்ட கருத்து. நீங்க முற்பிறவியில இந்த மாதிரி இருந்தீங்க அந்த மாதிரி இருந்தீங்க நான் சொல்றேன் வாங்க அப்படின்னு சொன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் பர்த் கர்மாவை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆசைப்படல, ப்ரீவியஸ் பர்த்ல நான் யாரா இருந்தேன் என்ன பண்ணேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் இப்ப இருக்கிற பிறவியில இப்ப ஒரு குருநாதர் கீழே பன்னெண்டு வருஷம் இருந்து அவர் சொல்லி கொடுத்த விஷயத்த இதை ஃபாலோ பண்ணி நம்ம இந்த வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, இதை தாண்டி நம்ம மேல்நிலைக்கு போகணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட வாழ்றதுனால எனக்கு அது தேவையில்லை. இந்த விழிப்புணர்வு, இந்த விஷயத்துல கிளாரிட்டி நீங்க சரியா இருந்தீங்கன்னா அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த வாழ்க்கையில எப்படி நம்ம மேல்நிலைக்கு போகலாம், தன்னிலை உணரலாம், கடவுள் தன்மையை தெரிஞ்சுக்கலாம்னு நீ போராடுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் அதுக்காக வாழ்த்திட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.